Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
Roshni, Roshni, உனக்கு எதுவும் ஆகாது. பாட்டி, சாய்மா, உனக்கு எதுவும் ஆகாது ரோஷினி. நான் உன்னை காப்பாத்தி தீருவேன். எங்க இருக்கீங்க எல்லாரும்? சாய்மா, சாரா, பாட்டி, அம்மா, எங்க போனீங்க? அண்ணா என்ன ஆச்சு? ரோஷினி, ரோஷினி, எல்லாத்தையும் அப்புறமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் டாக்டருக்கு கால் பண்ணுங்க. சாரா, நீ போய் வாட்டர் எடுத்துட்டு வா. மெடிக்கல் கிட்டையும் சேர்த்து எடுத்துட்டு வா. சீக்கிரம் ஓடு, பிளாங்கெட் எடுத்துட்டு வா. ரோஷினி, ரோஷினி, கண்ணை தொற. அமன், ரோஷினிக்கு என்னாச்சுன்னு சொல்லு. சொல்லு அமன். நான் வார வழியில ஜின்னி என்ன தாக்குறதுக்காக அம்பு விட்டுது. இவ குறுக்க வந்துட்டா. அது இவளை குத்திருச்சு. அது ஓ மேல அம்பு விட்டுதா? அத பத்தி பேசுற நேரம் இல்ல இப்ப. போனுங்க, போனுங்க, டாக்டருக்கு கால் பண்ணணும். ரோஷினி, ரோஷினி, எழுந்துருமா. என்ன இமிடியேட்டா கனெக்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். இமிடியேட். டாக்டர்ஸ் வந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா ரோஷினி நம்மளை விட்டு போயிட்டா. இன்னும் 10 மினிட்ஸ்ல அவர் இங்க ஈந்தாகணும். நான் தான் சொல்றேன்ல, அவ நம்மளை விட்டு போயிட்டா. அவகிட்ட அவன் ஃபோன் பண்ணுன்னு சொல்லுங்க. எந்த வேலையா இருந்தாலும் விட்டுட்டு வர சொல்றேன்னு சொல்லுங்க. என் பேச்சை கேட்க போறியா இல்லையா? நான் யாரு பேச்சையும் கேட்க போறது இல்ல. அவ நார்மலான ஆள் இல்ல அயானா. எக்ஸாக்ட்லி 8 இயர்ஸ்க்கு முன்னால இதே அயானா ஜின்ன தோக்கடிச்சது உங்களுக்கு தெரியும்ல. அயானாக்கு என்னைக்கும் சாவு கிடையாது. இந்த காயத்தை நீ சாதாரண காயம்னு நினைச்சிட்டியா? யாராலையும் இந்த அம்பு காயத்துல இருந்து தப்ப முடியாது. அது அயானாவாலேயும் நடக்காது. அப்படிதான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல? அப்படி இல்லைங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அண்ணா, அமன், இது அத்தனையும் உங்களுக்காக தான் அமன். நீங்க ரொம்ப டாக்கட்டிவ். நீங்க எப்பவும் என்ன பேச விடுறதே இல்லை. அதனால என் மனசுல இருக்கிற விஷயத்த சொல்றதுக்காக நான் இந்த லெட்டரை எழுதியிருக்கேன். என் மனசுல இருக்கிறத நான் உங்ககிட்ட என்னைக்கும் சொன்னதில்லை. ஆனா உங்களோட கண்ணு ரொம்ப கியூட்டா இருக்கு. ஏன்னா உங்க ஹைட் கொஞ்சம் கம்மி, கலரும் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஷார்ட்டா சொல்லணும்னா ஹீரோ மாதிரி இருக்கீங்க. மிஸ்டர் முரட்டு பிராணி, என்ன அழ வச்சுட்டு நீங்கள் ஸ்மைல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்னை ரொம்ப அழ வச்சுக்கிங்க. நீங்கள் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிங்க. நீங்கள் ரொம்ப பிடிவாரக்காரர், ரொம்ப டிஃப்ரெண்ட்டானவர், ரொம்ப முரடு. இருந்தாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிக்கி. நீங்கள் என் கூட இருக்கும்போது என்னமோ காற்றுல நெய் பிஸ்கட் வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்கி. சில டைம் நீங்கள் என்கிட்ட பேசும்போது எனக்கு குரலே வெளியால் வராது தெரியுமா? அப்போ நீங்கள் மட்டும்தான் தெரிவிங்க. மனசுக்குள்ள மியூசிக் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னால் லைஃப் இவ்வளோ அழகானதான்னு தெரியாமல் போய்த்துட்டு. நீங்கள் என் கூட இருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் நான் உங்களை விரும்புகிற அந்த ஃபீல் எப்போவும் என் கூட இருக்கும். I hate you Khan தம்பி, because I can't hate you. உங்களோட பவர்ஃபுல் வாயாடி ரோஷினி. ப்ளீஸ் ஒரு விஷயத்த எழுதவே மறந்துட்டேன். ப்ளீஸ் ஒரு விஷயத்த எழுதவே மறந்துட்டேன். என் லைஃப்பில் என்றைக்கும் அந்த வார்த்தை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் செய்கிற அந்த 3 டாஸ்க்கை என்னால் பார்க்கவே முடியலை. 2 உங்களுக்கே தெரியும், ஆனால் 3வது டாஸ்க்கை நீங்கள் கேட்கக்கூட இல்லை. ஆனால் அது உங்கள் மனசுக்கு தெரியும். அதுக்கிட்ட நீங்கள் அன்பாக கேட்டிங்கன்னா அதுவே உங்ககிட்ட சொல்லும். நீங்கள் இதுக்கு விலை கொடுத்தே ஆகணும். என்ன விலை கொடுக்கணும்? 3 விஷயம் செய்யணும். 1, என்கிட்ட நீங்கள் காதை பிடிச்சி மன்னிப்பு கேட்கணும். நம்பர் 2, ரோஷினி தான் இந்த உலகத்திலே அழகான பொண்ணுன்னு சொல்லணும். நம்பர் 3, என்ன இதெல்லாம்? நீங்க எனக்காக எவ்வளோ எழுதிக்கீங்களா? நான் இத்தனை நாள் வரைக்கும் அவளை வெறுத்துக்கிட்டீங்க, ஆனா இவ என்ன லவ் பண்ணி தீர்ந்துக்கா. இதெல்லாம் எழுதுனா போதுமா? என் பக்கத்துல இருந்து படிச்சு காட்ட வேணாமா? கேட்டா எனக்கு படிச்சு காட்டு, என்னால இதை தனியா படிக்க முடியாது. ரோஷினி, நீங்க எனக்காக எவ்வளோ செஞ்சுக்கீங்க. இப்போ நான் செய்யற டைம் வரப்போ கண்ணை மூடி படுத்துட்டீங்க. இதெல்லாம் நடக்காது. நானும் ஏதாவது செய்யணும்ல. நான் உங்களுக்கு மேஜிக் பண்ணி காட்டவா? குட்டி, சித்தப்பா நல்லா மேஜிக் பண்ணுவேன்ல, இப்போ பண்ணி காட்டவா? எந்திரிங்க. மேஜிக் காட்டினா எந்திரிப்பீங்கல்ல? ஆமால. நீங்க என்ன எழுதிருக்கீங்க? மிஸ்டர் ரமன் கிட்ட 3 விஷயம் சொல்லுங்க, அது அவர் எனக்காக செஞ்சே ஆகணும். நான் அதில் 2 பண்ணிட்டேன், ஆனால் நீங்கள் 3வது சொல்லவே இல்லையே. நான் அதை திரும்ப பண்றேன். 3வது நீங்க சொல்லுங்க. நான் மறுபடியும் உங்க முன்னாடி எல்லாத்தையும் செய்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்க முன்னால் நின்று சாரி கேட்கணும். I am sorry Roshini. Second, இந்த வேர்ல்டுலேயே நீ தான் ரொம்ப அழகானவங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதை நான் எல்லார் முன்னாடியும் சொல்வேன். ஏன் மேடை போட்டு கூட சொல்வேன். இப்போ 3வதா நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னு சொல்லு ரோஷினி. ஃபாஸ்ட்டாக சொல்லு. வேக்கப் ரோஷினி. 3வதா நான் என்ன சொல்லணும்? நான் 3வதா என்ன செய்யணும்? அமன், என் நண்பனை கூப்பிட சொல்லி என்ன ஃபோர்ஸ் பண்ணாத. அவனை கூப்பிட்டு தான் உன்னை எழுப்பணும்னா. நண்பா, நண்பா, அமன் அண்ணா, அமன் அவன் எந்திரிக்க மாட்டான். அவன் எந்திரிச்சு ஆகணும். அதை எப்படி எந்திரிக்க மாட்டா?
ஏ ரோஷினி, நீ என்னை விட்டு போயிடுவியா என்ன? நேற்று வரைக்கும் நான் தான் ஃபைட் பண்ணேன். இந்த செகண்ட்லேருந்து நீ ஃபைட் பண்ணு. நீங்க என்ன பேசினாலும் நான் தாங்கிப்பேன். ஃபைட் பண்ணுங்க கேட்டா. ரோஷினி, ரோஷினி, ரோஷினி எந்திரிங்க. கேடா அவன் என்னை தடுக்காதீங்க. அண்ணா என்ன பண்றீங்க? சொன்னா கேளு. ரோஷினி நம்மளை விட்டு போயிட்டா. நம்மளை விட்டு அவ எப்போவோ போயிட்டா. நான் அவ மனசை எப்போவோ கொண்டுட்டேன். இது என்னன்னு சொல்றது? கனெக்ஷன் வந்துட்டு ரெண்டு பேர்ட்ட கனெக்ஷனும் கட்டானதுக்கு அப்புறமா கனெக்ஷன் வந்துக்கி. ரோஷினி, நீ என் உயிரை காப்பாத்தல ரோஷினி. நீ உன் உயிரை பணைய வச்சு என்னை கொல்லாம கொண்டுட்ட. நீங்க அமன் ஜுனைத் கானை கொண்டுட்டீங்க ரோஷினி. எந்திரிக்க மாட்டீங்களா? இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப லக்கி. கண்ணு சின்னதாக இருக்குது, மாநிறமாக இருக்கீங்க, ஹைட்டும் கொஞ்சம் கம்மி தான். மேஜிக் ட்ரிக்ஸை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி க்யூட் ஸ்மார்ட்டான ஒய்ஃப் கிடைச்சிக்கா. அயானா வந்து உங்களை ப்ரொடெக்ட்டும் பண்ணுவா. நீங்கள் அதுக்கு விலை கொடுத்தே ஆகணும். என்ன விலை வேணும்? நீங்கள் 3 விஷயம் செய்யணும். நம்பர் 1, நீங்கள் காதை பிடிச்சி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நம்பர் 2, இந்த உலகத்தில் ரோஷினி தான் அழகான பொண்ணுன்னு சொல்லணும். நம்பர் 3, இப்போவாது சொல்லுங்கள் ரோஷினி. ஆனால் அந்த 3வது விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு அந்த 3வது விஷயம் நிறைவேற்ற போகிறேன். Roshini, I love you. இந்த செகண்ட்லேருந்து அமன் மேலே இந்த ஜின்ன தாக்கம் விலகிட்டு. இது நடந்துக்கலன்னா அமன்ற நிலைமை என்ன ஆகிக்கும்? நேற்றுக்கே அவன் ஜின்னாகிப்பான். இன்னைக்கு அந்த அழகு தேவதை அவன் உயிரை கொடுத்து அவனை வாழ வச்சுட்டான். எங்கேயோ தொடங்கி எங்கேயோ இருந்து வந்தவளால் இன்னைக்கு இந்த கதை முடிவுக்கு வந்துட்டு.
நான் கணக்கில் அடங்காத குற்றங்கள்லாம் செஞ்சுக்கேன். நியாயமாக அந்த ஆண்டவன் என் உயிரை தான் எடுத்துகிட்டு போய்த்துக்கணும். பணத்தாசையால் நான் செஞ்ச தவறு தான் இன்னைக்கு உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துக்கி. நீ எவ்வளோ நல்லவ, யாருக்கும் கெடுதல் நினைக்காதவ. இப்படிப்பட்ட நல்ல மனசு உள்ள ஒருத்திக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாவை கொடுக்க அந்த ஆண்டவனுக்கு எப்படி தான் மனசு வந்ததோ தெரியலை. தம்பி, நீங்கள் அவளை புரிஞ்சுக்கிடாம போயிட்டீங்களே. யார் அவளை புரிஞ்சுக்கிடலன்னாலும் அவள் கவலைப்பட மாட்டாள். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாம போய் அவள் மனசை உடைச்சிட்டீங்களே. என் லைஃப்பில் நான் செஞ்ச லாஸ்ட் தப்பு இது. ஒரு ஏஞ்சல் என் லைஃப்பில் வந்திக்கா, அதை புரிஞ்சிக்க முடியாத ஸ்டூப்பிட்டாக போயிட்டேன். நான் உன் மனசை எவ்வளவோ நோகடிச்சேன். இருந்தாலும் நீ உன் உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாற்றிக்க. அந்த ஆண்டவர் ஏஞ்சலான இவளை எனக்கு வைஃப் ஆக்குனாரு. அதை புரிஞ்சுக்கிற மனசை எனக்கு தான் கொடுக்கல.